வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். முதல்ல தங்கத்தோட நிலவரம் என்னன்றதை பார்த்துருவோம். ஓவராலாக கோல்டு ரிசர்வ்ஸ் அப்படின்றது தங்கம் வந்து வேர்ல்டு லெவலில் சென்ட்ரல் பேங்க்கில் யார் யார் ஜாஸ்தி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பொசிஷன் வந்து யூஎஸ் தான் வந்து ஹையஸ்ட் ரிசர்வ்ஸை வந்து ஹோல்ட் பண்ணிகிட்ருக்காங்க இப்போதைக்கு. அப்போ இந்தியா, சைனாலாம் எங்கே இருக்குது அப்படின்றதையும் நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டால் பெட்டர். ஸோ சைனா வந்து 6வது பொசிஷனில் தான் சைனா இருக்குது ரிசர்வ்ஸில். இந்தியா 7வது பொசிஷனில் தான் வந்து ரிசர்வ்ஸில் இருக்குது. அப்படின்னும்போது யூஎஸ் வந்து first position, second, third, fourth, fifth அதெல்லாம் வந்து வேறு வேறு ஊருங்கெல்லாம் வருது. நமக்கு பொறுத்தளவுக்கு சைனா அண்ட் இந்தியா வந்து ரிசர்வ்ஸை வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்காங்க, கோல்டு ரிசர்வ்ஸை. அப்போது அந்த 6வது 7வது பொசிஷன்லேருந்து முன்னேறத்துக்கா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம திங்க் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன டேட்டாவை முதல்லையே சொல்லிட்டேன் உங்களுக்கு. அண்டு MCX gold பொறுத்தளவுக்கு ரேஞ்சஸ் பிட்வீன் 1,32,275லேருந்து 1,35,590ன்றது ஒரு ரேஞ்ச் ஃபார்ம் பண்ணியிருக்கு. MCX gold பொறுத்தளவுக்கு நான் பேசுகிறது 24 carat 10 grams. So still it's in a bullish trend தான் இருக்குது. Closes below 1,32,200, 1,32,200க்கு கீழே க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து MCX கோல்டில் 24 கேரட் வந்து கொஞ்சம் ஃபால் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரேஞ்ச் 1,29,000 வரைக்கும் வரத்துக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரேஞ்ச் எங்கே இருக்குது அப்படின்னும்போது MCX gold 1,32,275லேருந்து 1,35,590 high போயிட்டு இன் பிட்வீன் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அப்போது எங்கே வீக் ஆகும் அப்படின்னும்போது 1,32,200க்கு கீழே வீக் ஆகும். அந்த வீக்கானது 1,29,000 வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போது லாஸ்ட் வீக்கில் அதுக்கு முன்னாடி வீக்லலாம் வந்து டாலர் கொஞ்சம் வீக் ஆகிருக்கு, டாலர் வீக் ஆகிருக்கு, ருப்பி அப்ரிஷியேட் ஆகிருக்கு. டாலர் வீக்னஸ் வந்து கோல்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கும். டாலர் வந்து ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக கோல்டு ஜாஸ்தியாகும். டாலர் வீக் ஆச்சுன்னா ருப்பி அப்ரிஷியேட் ஆகும், நம்மளோட இந்தியன் ருப்பி அப்ரிஷியேட் ஆகும். ருப்பி அப்ரிஷியேட் ஆகும்போது கோல்டு வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. அதாவது மொத்தமாகலாம் குறையும்னு சொல்ல வரல. இதனால தான் வந்து ஒரு சின்ன ஹைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இறங்கியிருக்கு. ஸோ எம்சிஎக்ஸோட வேல்யூவேஷன் இதுதான். ஸோ ஆபரண தங்கம் பொறுத்தளவுக்கு 20ஆம் தேதி டிசம்பர் 12,400 ரூபா ஒரு கிராம் இருந்திருக்கு. ஸோ நம்ம லாஸ்ட் வீக்கிலேருந்து பார்க்குறப்போ 14 டிசம்பர் 12,400 ரூபா இருந்திருக்கு. 15 டிசம்பர் 12,515க்கு போயிருக்கு. ஸோ 15ஆம் தேதி போனது தான் வந்து ஹை. அந்த நேரத்தில் MCX கோல்ட்லேயும் வந்து ஹை பஞ்ச் ஆகிருக்கு.
16 டிசம்பர் 12,350 வந்திருக்கு. 17ஆம் தேதி டிசம்பர் 12,400 அகைன், 18ஆம் தேதி டிசம்பர் 12,440, 19ஆம் தேதி டிசம்பர் 12,380, 20ஆம் தேதி டிசம்பர் 12,400, 12,370. ஸோ இந்த ரேஞ்சு வந்து ஈவினிங் ப்ரைஸ் பார்த்தா நமக்கு தெரியும். ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ ஓவராலாக நம்ம வந்து லாஸ்ட் வீக்கில் இருக்கிற லோ பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது 12,350. இந்த 12,350க்கு கீழே பிரேக் ஆகும்போது தான் வந்து ஃபர்தர் டவுன் சைடு வந்து மார்க்கெட் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆபரண தங்கம் பொறுத்த அளவுக்கு நான் சொல்கிறது 1 கிராம். ஸோ வரும் வாரங்களில் டாலர் மறுபடியும் வீக் ஆகும் பட்சத்தில், ருப்பி அப்ரிஷியேட் ஆகும் பட்சத்தில் கோல்டு வந்து 12,350 கட் பண்ணுறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கும். ஸோ இந்த ப்ராபபிலிட்டி எவ்வளோ தூரம் இருக்குன்னும் போது எம்சிஎக்ஸும் நான் சொன்ன அந்த லோயர் லெவல்ஸ் பிரேக் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி வரும். வரும் பட்சத்தில் 12,350லேருந்து எக்ஸ்பெக்டட் ஜோன்ஸ் 12,000 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இமீடியட்டாக. நான் சொல்கிறது வந்து டாலர் வந்து டிப்ரிஷியேட் ஆகிட்டு ருப்பி வந்து அப்ரிஷியேட் ஆகிட்டு 12,350ன்ற ஒரு கேரட்டோட ஆல்ரெடி இப்போது லாஸ்ட் வீக் வந்த லோ மறுபடியும் பிரேக் பண்ணும்போது 12,000க்கு வரதுக்கு there is a probability. இதுதான் வந்து ஓவரால் கோல்டோட நிலவரம். ஆபரண தங்கம் 12,515 பிரேக் பண்ணும்போது மறுபடியும் மேலே போகும். அந்த மாதிரி 12,515 பிரேக் பண்ண போகுது அப்படின்னா டாலர் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். டாலர் இன்க்ரீஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கோல்டும் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் சில்வரை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது கோல்டு வெர்சஸ் சில்வர் அப்படின்றதையும் நம்ம ஒரு கம்பேரிசன் பண்ணி பார்த்துடலாம். கோல்டு வந்து எப்போவுமே வந்து stable metal, precious metal. Silver வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளையை பேஸ் பண்ணி தான் வந்து மூவ் ஆகுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக வந்து சில்வர் மூவ் ஆகிறதுக்கு காரணம் வந்து சோலாரில் யூஸ் பண்ணுறதும் அண்டு இவி வெஹிக்கிள்ஸில் யூஸ் பண்ணுறதும் other electronic mother boards, printed circuit boards இதிலெல்லாம் வந்து எலக்ட்ரானிக்ஸ்லலாம் வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு சில்வர் யூஸ் ஆகுன்றதால தான் வந்து சில்வர் டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சில்வர் வந்து ஒரு அப் ட்ரெண்டில் மூவ் ஆகிட்டுருக்கு. இந்த சில்வர் அப் ட்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெர்டிக்கல் மொமெண்டமில் நல்லா மேலே போயிருக்கு. ஸோ இந்த வாலட்டாலிட்டி வந்து இறங்கும்போது இதே மாதிரி வாலட்டாலிட்டி இருக்கும். அதுக்காக நான் வந்து சில்வர் வந்து கம்ப்ளீட்டாக டவுன் ஆகும்னு சொல்ல வரல. டிமாண்ட் அண்ட் சப்ளையை பேஸ் பண்ணி போகுன்றதால இது நார்மல் கமாடிட்டியோட கம்பேர் பண்ணும்போது அந்த வாலட்டாலிட்டி வந்து ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா வெர்டிக்கலாக இன்க்ரீஸ் ஆகிருக்குன்றதால. லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவில் பார்க்கும்போது சில்வர் வந்து ஹியூஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அதுவும் வந்து நம்ம மறுக்க முடியாது. இது என்னோடய நாலேஜை வச்சு நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நமக்கு சில்வர் இப்போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏறி இருக்கோ அதே மாதிரி கொஞ்சம் கரெக்ஷன்ஸ்லேயும் இறங்கிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி இறங்கினாலும் இன் லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவில் வந்து டெஃபினட்டாக வந்து ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தி கொடுக்கும்.
அண்ட் சில்வர் பொறுத்தளவுக்கு என்ன மாதிரி ட்ரேட் ஆகிருக்கு அப்படின்னும் போது 14 டிசம்பர் 210 ரூபா ஒரு கிராமும் 21,000 வந்து 10 கிராம். அண்ட் 15 டிசம்பர் 215 ரூபா 10 கிராம் 21,500 ரூபா. 16 டிசம்பர் 210 ரூபா அண்ட் 21,000 ரூபா 10 கிராம். 17 டிசம்பர் 222 ரூபா 22,000 10 grams. 18th December 224 224, 10 gram பார்க்கும்போது 22,400. 19ஆம் தேதி டிசம்பர் 221 இப்போ 22,100 10 கிராம்ஸ். 20 டிசம்பர் 226, இன்றைக்கி ஹையஸ்ட் ப்ரைஸ் 226இல் இருக்குது. அப்படின்னும் போது 22,600இல் சில்வர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போது ஆன் டே பை டே நம்ம இந்த வாரம் பார்த்தாலே வந்து 16 ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஆல்மோஸ்ட்டு. ஸோ 16 ரூபான்றது உங்களுக்கு 200ன்னும் போது 10 rupees equal to 5%. அப்புறம் ஒரு 6 ருபீஸ் நீங்கள் போடும்போது அகெயின் ஒரு 15%க்கு மேலே வந்து இந்த ஒரு வாரத்துலேயே வந்து அப்ரிஷியேட் ஆகிருக்கு சில்வர். ஸோ அதனால தான் சொல்கிறேன், சில்வர் வந்து ஹியூஜ் வாலட்டாலிட்டியில் மூவ் ஆகிட்டு போகிறது, வெர்டிக்கல் மூவ். அந்த வெர்டிக்கல் மூவில் போகிறது கரெக்ஷன் வரதுக்கும் ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. At the same time long term பர்ஸ்பெக்டிவில் ரொம்ப பயப்பட தேவையில்லை.